உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சராக பதவி ஏற்றதற்கு நண்பனாகவும் கட்சியின் தொண்டனாகவும் பெருமைப்படுகிறேன் என்று திருவள்ளூரில் ஆய்வுக்கு பின் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்தார் திருவள்ளூர் ராஜாஜி சாலையில் அமைந்துள்ள நகராட்சி மேல்நிலை பள்ளி ஒன்று முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள இந்த பள்ளியில் எழுநூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர் இந்நிலையில் திருவள்ளூர் வட்டாட்சியர் அலுவலகம் அருகில் நகராட்சி மேல்நிலை பள்ளிக்கு கட்டிடம் கட்டுவதற்கான பணிகள் நடைபெறும் பெற்று வருகிறது அதனை தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமுள்ளி திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் வி ஜி ராஜேந்திரன் முன்னிலையில் பிற்பகல் இரண்டு மணி அளவில் திடீர் ஆய்வு மேற்கொண்டார் இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் சக அமைச்சராக இருந்த உதயநிதி ஸ்டாலின் தற்போது துணை முதல்வராக எங்களுக்கான கண்காணிப்பு அதிகாரியாக பதவியேற்றுள்ளார் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்று முதல் முறையாக ஆய்வு கூட்டத்திற்கு செல்வதால் அவரிடம் வாழ்த்து தெரிவித்தேன் அப்போது அவர் புதிதாக ஆய்வு கூட்டத்திற்கா செல்கிறேனா என கலகலப்பாக தன்னிடம் கேட்டார் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்று மழைக்காலம் தொடர்பாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க முதல் முறையாக ஆய்வுக் கூட்டம் செல்வதால் வாழ்த்துகள் கூறினேன் துணை முதலமைச்சர் உதய உதயநிதி ஸ்டாலின் வேகம் எடுக்கிறார் அவர் வேகத்திற்கு ஈடு கொடுக்கும் வகையில் நாங்களும் உழைத்துக் கொண்டு இருப்போம் இவ்வாறு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி செய்தியாளர்களிடம் தெரிவித்தார் இந்த ஆய்வின் போது நகர்மன்ற தலைவர் உதயமலர் பாண்டியன் துணைத் தலைவர் சி ரவிச்சந்திரன் நகராட்சி ஆணையர் திருநாவுக்கரசு மற்றும் கல்வித்துறை அதிகாரிகள் நகர்மன்ற உறுப்பினர்கள் உடனிருந்தனர் இன்றைக்கு இந்த ஆய்வுப் பணிகளை பார்த்துருக்கோம் ஏற்கனவே நகராட்சி பள்ளி நேரடியாக அந்த இடத்துல அந்த கோவில் பக்கத்தில் இருக்கின்ற அந்த நகராட்சி பள்ளியை பார்த்து ரா ராஜாஜி சாலையில் இருக்கின்ற அந்த பள்ளிக்கூடத்தை பார்த்தோம் ரொம்ப ஒரு கிட்டத்தட்ட நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்டில் கட்டப்பட்ட பள்ளிக்கூடம் நெருக்கடியான ஒரு சூழ்நிலை தான் அந்த கட்டிடங்கிறது பார்க்க முடிந்தது ஆனால் அதை நாங்கள் ஆய்வு செய்வதற்கு முன்பாகவே நம்முடைய சட்டமன்ற உறுப்பினரை ஆய்வு செய்து அதற்கு மாற்று இடத்தையும் உடனடியாக இங்கே கிட்டத்தட்ட ஒரு பத்து கிரவுண்டில் இங்கே இடத்த முக்கியமான இடத்துல ஒரு இடத்தையும் பார்த்து அதற்கு தன்னுடைய சொந்த எம்எல்ஏ நிதியிலிருந்து ஒரு ஐம்பது லட்சம் ரூபாயை ஒதுக்கீடு செய்து அதற்கான கட்டிடங்கள் ஆரம்பித்திருக்கிறார் இது இல்லாமல் நகராட்சியை சார்ந்திருக்கின்ற அந்த நிதியும் வைத்துக்கொண்டு எஸ்டிமேட் வந்து ரெண்டரை கோடி ரெண்டு ரெண்டு ஐம்பது நாயிரச்சும் ரெண்டு தொண்ணூறு நாயிரத்தும் ஒரு நாள் ஐந்து கோடி ரூபாய் தேவைப்படும் என்று நம்முடைய மாண்புக மாசமச்சிட்டம் அதை அவர் எடுத்து சொல்லியிருக்கார் அவரும் கண்டிப்பாக அது பள்ளிக்கூடம் என்று வரும்போது உடனடியாக தருகிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள் அந்த வேலையெல்லாம் முடிந்து அடுத்த கல்வியாண்டில் அங்கே இருக்கின்ற பள்ளிக்கூடத்தை இந்த புது கட்டிடத்தில் திறந்து வைப்பதற்கான பணிகளை நகராட்சி நிர்வாகம் நகராட்சியினுடைய ஆணையர்லாம் வந்திருக்காங்க அதே மாதிரி நம்முடைய சேர்மன்லாம் வந்திருக்கிறாங்க இவங்கெல்லாம் சேர்ந்து இதை மிக விரைவாக இதை கட்டித்தருவதற்கான முனைப்பில் இருக்கிறதை என்னால் கண் பார்க்க முடிகின்றது ஆக அந்த வகையில் அங்கே இருக்கின்ற பள்ளி மாணவர்களுக்கு ஒரு ஒரு ஆஃபீஸ் விளையாடறதுக்கு ஒரு ப்ளே பிளே கிரவுண்ட்னாச்சு கிடைக்குங்கிற அளவுக்கான ஒரு கட்டிடமாக இது வருது எலிவேஷன் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கின்றது இது முடிந்தது பிறகு இதை தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒவ்வொரு இடத்துலையும் நம்மளுடைய நகராட்சியை சொல்லி இந்த நகராட்சியில் கட்டியிருக்கின்றது போன்ற ஒரு மாடல் நாம கட்ட வேண்டும் என்று சொல்லுகின்ற அளவிற்கு ஒரு எடுத்துக்காட்டான ஒரு எலிவேஷனாக இதை பார்க்க முடிகின்றது கண்டிப்பாக இது முடிந்து வரும்பொழுது இதை திறப்பதற்கு நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சரை அழைத்து வர வேண்டும் என்கின்ற ஆசைங்களுக்கெல்லாம் இருக்கின்றது கண்டிப்பாக அவர்களிடமும் தேதியை பெற்று அவர் கையாலேயே இதை திறந்து வைப்பதற்கான பங்கு காலாண்டு தேர்வு விடுமுறை விடப்பட்டிருக்கு ஆனால் இந்த நிலையில் நம்ம திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு பகுதியில் ஒரு தனியார் பள்ளி விவேகானந்த வித்யாலயன்ற பள்ளி வந்து மூன்றாம் வகுப்புலேருந்து ஐந்தாம் வகுப்பு மாணவர்களுக்கே தேர்வு வச்சிருக்காங்க அந்த பள்ளிகள் மீது நடவடிக்கை எடுக்க ஏற்கனவே நம்ம சர்க்குலர்ஸ் கொடுத்துருக்குறோம் பொதுவாக அந்த மாதிரி ஹாலிடேஸ் அப்படின்னு கருதும்போது பிள்ளைங்களுக்கு இல்லை டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே அவங்களை வந்து ரெஃப்ரெஷ் பண்ணிக்கக்கூடிய நாளாக நாளாகத்தான் இருக்கும் பனி சுமையை கருது பிள்ளைங்களை டெய்லி வந்து படிக்கிற பிள்ளைகளை கருது ஆனால் அதையும் அதனால நம்ம சர்க்குலரே கொடுத்துருக்குறோம் அதேமாரி இந்த மாதிரி தனியார் பள்ளிகள் அங்கே வரும்போது அங்கே இருக்கின்ற நம்ம டிஓஸ் மூலமாக குறிப்பாக பிரைவேட் ஸ்கூல்ஸ் டிஸ் மூலமாக நாங்கள் கருத்துக்களை நாங்கள் பெற்றுக் தான் இருக்கின்றோம் அவர் வரும்போது அவங்களுக்கு உரிய அந்த அறிவுரை நாங்கள் வழங்கி கொண்டுதான் இருக்கின்றோம் உதயநிதி தேர்வு செய்திருக்காரு அதை வந்து ரசிகமன்ற தலைவராக இருந்து அதிலிருந்து நீங்க அவர் ஒரு ஆதரவாளராக இருக்க நண்பனாக இருந்து அதன் பிறகு பிறகுதான் ஒவ்வொன்றான் நண்பராக பொழுது நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்கின்றது அதையும் தாண்டி கட்சியினோட தொண்டனாக நாங்கள் பெருமை அடைகின்றோம் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் சக அமைச்சராக இருக்கும்போது இன்றைக்கி எங்களுக்கான ரிப்போர்ட்டிங் ஆஃபீஸராக அவர் இருக்காரு அதனால் இதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு இப்போ வரும்பொழுது கூட அவர் என்ன இன்னைக்கு துணை முதலமைச்சராகி அவர் மொத ஆய்வு கூட்டத்துக்கு கூட அதுக்கு நான் பார்த்து சொன்னேன் ஏன்னா புதுசாக ஆய்வுக் கூட்டம் பண்ணுறேன் நாங்கள் துணை முதலமைச்சராக போகிறீங்க அதுவும் சென்னையை சுற்றி இருக்கின்ற மழை காலத்திற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைக்கு என்ன தேவையோ அதற்கான ஆய்வுக் கூட்டத்துக்கு போறீங்க உள்ள உடைய எங்களுடைய வாழ்த்துக்கள்னு போது எங்க இருக்கீங்கன்னு கேட்டால் சொன்ன இந்த மாதிரி ஆவடியை முடிச்சுட்டு திருத்தணியை முடிச்சுட்டு திருவள்ளூர் போயிட்டு இருக்கேன் நான் அப்படின்னு நான் ஆய்வுக் கூட்டத்துக்கு போறேன்னு சொன்னேன் அப்போ ஆய்வுக் கூட்டத்தை முடிச்சுட்டு மாலை சொல்லுங்க என்னென்ன பார்த்துட்டு வந்துருக்கீங்க ஸோ இந்த மாதிரி அவரும் வேகம் எடுக்கிற அந்த வேகத்துக்கு ஈடு கொடுக்க வேண்டும் என்ற வகையில் நாங்கள் உடனே நியூஸ் ஒன் தமிழை லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க